இன்றைக்கி இருக்கிற நிறைய பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைக்கான தீர்வை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொலாஜன் ஒரு மேஜிக் வேர்டு மாதிரி இருக்குது. என்னோட ஸ்கின்ல எலாஸ்டிக் தன்மை சீக்கிரம் போயிடுது, சுருக்கம் வந்துடுது அப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கிறோம். கொலாஜன் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது, இது ஒரு புரதம் தான். இது நம்மளோட எல்லா ஸ்கின்னுக்கு மேலேயும் ஈவன் குருத்தெலும்புகளுக்கு உள்ள கூட இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் இந்த கொலாஜன். யாருக்கெல்லாம் ஸ்கின் பற்றி ஒரி பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் ஸ்கின்னோட எலாஸ்டிக் தன்மை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஸ்கின் சுருக்கமாக இருக்குது, ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு நடக்கும்போது முட்டு பகுதியில் ஒரு சவுண்டு வர்ற மாதிரி இருக்கும். இதுக்கு கூட இந்த வீடியோ ரொம்ப சொல்யூஷனாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு கொலோஜன் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. கொலோஜனுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. 40 வயசு தாண்டிட்டாலே நிறைய பேருக்கு இந்த கொலோஜன் பிரச்சனை வருது. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் உள்ளேயும் வெளியுமா எடுத்துக்கும் போது இந்த கொலோஜன் பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கவே இருக்காது. Welcome to our rocking lifestyle. First ஸ்கின்னுக்கு வெளியில் பண்ணுற 2 பேக் பற்றி நான் சொல்கிறேன். அப்புறமா உள்ளே எடுத்துக்க வேண்டிய, அதாவது இன்டேக்காக எடுத்துக்க வேண்டியதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உடம்புல கொலோஜன் குறையுதுன்னு இந்த கொலோஜன் கண்டுபிடிச்ச உடனே நம்ம 2 பேக் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே ஜாதிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு கால் ஸ்பூன் ரோஸ் வாட்ரு, அப்புறம் கொஞ்சமாக மில்க்கு, அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி போட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதே மாதிரி நைட்டு வந்து இதை சீரம் யூஸ் பண்ணுறதை விட குங்குமாதி தைலம் ரொம்ப நல்லது. நிறைய கம்பெனி வருது. குங்குமாதி தைலம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு கடலை மாவு, நிறைய பேருக்கு கடலை மாவு பிடிக்காது, அப்படிப்பட்டவங்க சிறுபயிறு மாவு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கனாலே போதும். நம்ம ஸ்கின்னுக்கு வெளியில், அதாவது ஸ்கின்னுக்கு மேலே இந்த கொலாஜன் தட்டுப்பாடு குறைபாடுங்கிறது இருக்கவே இருக்காது. ஸ்கின் எப்போவுமே ரொம்ப பளபளப்பாக இருக்கும். இது வாரத்தில் 4 நாள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து ரெண்டாவது இன்டேக்காக எடுத்துக்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இன்டேக்காக எடுக்கும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்டேக்காக எடுத்துக்கிறது வந்து காலையில் வந்து ஒரு ஸ்பூன் ஆளி விதை எடுத்துக்கோங்க. இதில் ஒமேகா 3 சத்து ரொம்பவுமே நல்லதாக இருக்கனால இது ரொம்பவுமே கொலாஜன் ப்ரொடக்டிவிட்டியை ரொம்பவுமே மேம்படுத்தும். அடுத்து ரெண்டாவது வந்து சியா சீட்ஸ். சியா சீட்ஸ் வந்து நைட்டு ஒரு ஸ்பூன் ஊற வச்சுட்டு காலையில் அது கூடவே, இல்லாட்டி காலையில் ஊற வச்சுட்டு ஒரு 4 o'clock, evening 4 o'clock அந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன், நான் ஃபஸ்ட்டு பேக்குக்கு யூஸ் பண்ண சொன்ன ஜாதிக்காய் பொடி ப்ளஸ்ஸு கொஞ்சம் 2 ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இது கூட நம்ம கொலாஜன் ப்ரொடக்டிவிட்டி உள்ளே வந்து இந்த கொலாஜன் ப்ரொடக்டிவிட்டிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உள் ஆர்கன்ஸுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப பளபளப்பு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஆளி விதையை நீங்கள் ஆளி விதையை அப்படியே சாப்பிடலாம். அப்படி பிடிக்காதவங்க அதை பொடி பண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி மாவு, தோசை மாவு இது கூட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஏதாவது பொரியல் பண்ணிங்கன்னா அது கூட சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். இது ரொம்பவுமே நல்லது. இப்போ ஒரு 75 வயசு 80 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இதை சொல்லலாம், இது வந்து வயது மூப்புனால வருது அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் 40 வயசு தான் இருக்கும், 45 வயசு தான் இருக்கும். அவங்களுமே தங்களுக்கு வரக்கூடிய கால் வலி, நடக்கும்போது கொலக் கொலக் சவுண்டு, இதுக்கெல்லாமே எங்களுக்கு வயசாயிடுச்சு அதனால வந்துட்டுன்னு அப்படி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. 55 60 வயசு கூட நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக நடக்கிற ஸ்டேஜ் தான். அதனால நான் இப்போ 60 வயசு வரை நம்ம உடம்புல கொலாஜன் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த கால் வலி, கை வலி இதெல்லாம் இல்லாமல், மூட்டு வலி இதெல்லாம் இல்லாமல், அதே மாதிரி நடக்கும்போது கிளாக் கொலக் கொலக் அப்படின்னு ஒரு சவுண்டு வர்றது மாதிரி இதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். இதுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது கொலாஜன் தான். ஸோ கொலாஜன் அப்படிங்கிறது இது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம்தான். கண்டிப்பாக இப்போ எல்லாத்துக்கும் கொலாஜன் பற்றி தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த உள்ள உடம்புக்குள்ள இதை இன்டேக்காக தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரலாம். கண்டிப்பாக யங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட இந்த பேக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், வயசானவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்கின்னுக்கும் இந்த கொலாஜன் கிடைக்கிறது ரொம்ப நல்லது தான். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களும், அதாவது ஃபேஸ் பேக்கு அண்ட் இன்டேக்காக எடுத்துகிட்டே நீங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களோட கொலாஜன் நல்லா ப்ரொடக்டிவிட்டி ஆகி உங்களுக்கும் நீங்களும் நல்லா ஹெல்த்தாக இருப்பீங்க. ஃபேஸ் பேக்காக எடுக்க விருப்பம் இல்லாதவங்க கண்டிப்பாக இன்டேக்காக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது ஆரோக்கியமாகவும் இருக்கும்.